வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு சற்று தடை தாமதங்கள் இருக்கக்கூடிய நாள். ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். இந்த நாளை திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். என்னென்ன வேலை இருக்குது, எதை எடுத்துகிட்டு போகிறோம், எதை எடுத்துகிட்டு வரோம், இதில் கவனமாக இருக்கணும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இன்னைக்கு இருக்குது. நண்பர்களினால் தேவையில்லாத வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையினாலும் அனாவசிய விவாதங்களுக்கு நீங்கள் போக வேண்டாம். விட்டு கொடுத்தல் ரொம்ப முக்கியம். கவனம், நிதானம் இன்றைய தேவை. ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய ஒரு நாள். படிப்பில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் ஆரம்பித்து வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் அவங்கள தொடங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் அவங்கள வந்து முதியவர்கள் வரை அனைத்து தரப்பினருக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான முன்னேற்றங்களை தரக்கூடிய நாள். பணவரவு, வேலை மாற்றங்கள், பதவி உயர்வு, குழந்தை பாக்கியம், திருமண சம்பந்தம், இது எல்லாத்துலேயும் நல்ல ஒரு தீர்ப்பை தரக்கூடிய ஒரு நாளாக இன்று வருகிறது. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்ம பெருமான். மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு உழைப்பே உயர்வு தரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உழைக்க உழைக்க உங்களுடைய வாழ்க்கை மேலோங்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு மிதுனராசி என்பவர்கள் கவனமாக உழைக்க வேண்டும். கண்ணா பின்னான்லாம் பார்க்காம உழைக்கக்கூடாது. அர்த்தமுள்ள வேலைகளை அர்த்தமுள்ள முறையில் அளவோடு செய்யும் பொழுது அதனுடைய பயன்கள் பெருமளவில் இருக்கும். மிதுனராசி என்பவர்களுக்கு இன்றைய தேவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தன்னம்பிக்கையும் கவனமும். இந்த ரெண்டு மட்டும் இன்னைக்கு இருந்தால் மிதுனராசி என்பவர்கள் வருங்கால எதிர்காலத்தை சுலபமாக கையாள முடியும். கடகம். கடகராசி என்பவர்களுக்கு முயற்சி திருவினையாக்கும். தொடர் முயற்சி, விடாமுயற்சி கடகராசியுடைய மொழி இது. விடாமுயற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு எந்த விதமான தடங்கல்கள் இருந்தாலும் கூட எதிரிகளை எல்லாம் ஜெயிச்சு வெல்லக்கூடிய ஒரு நாள். வேலை செய்கிற இடத்துல இருக்கும், உங்களுக்கு பின்னாடி நிறைய அரசியல் செய்கிறவங்க இருப்பாங்க. அவங்களெல்லாம் இனம் கண்டு கொண்டு அவங்கள வந்து இன்னும் மேல் அதிகாரிகளுக்கு அடையாளம் காட்டுவதற்கான ஒரு நாளாக வருகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் மேன்மை காணப்படும். ஒட்டு மொத்தத்தில் இன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்கு. சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு மிகவும் பெருமைப்படக்கூடிய ஒரு நாள். பெருமைனா சிம்மராசி, சிம்மராசினா பெருமை தான். சிம்மராசியில் பிறக்கிறதே ஒரு பெருமை அப்படின்றது தான் உண்மை. ராஜா இல்லையா கிரகங்களுக்கு. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்ம காரியங்கள்னால் மற்றவர்கள்ட்டேருந்து வரக்கூடிய பாராட்டுகள்னால் மனம் பெருமை அடையும்.
உங்களை பெற்றவர்கள் கூட இந்த மாதிரி ஒரு மகனையோ மகளையோ நான் பெற்று விட்டேன் என்ற மகிழ்ச்சி உள்ளபடியே ரொம்ப நெகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணங்களாக இருக்கும். சிம்மராசி என்பவர்கள் ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய சிறிய தவறுகள் பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை மாற்றங்களுக்கான விஷயங்களை இன்று தொடங்கலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். கன்னிராசி நேயர்களுக்கு தேவையற்ற பயமும் தேவையற்ற குழப்பங்களும் வரக்கூடிய ஒரு நாள். இந்த முடிவுகள் எடுக்கும் போது இந்த மாதிரி நாட்களில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடாது, தள்ளி போயிடணும். இதுவும் கடந்து போகும் என்று நினைக்க வேண்டிய ஒரு நாள். அனைத்து கன்னிராசி அன்பர்களும் சற்று ஓய்வு எடுத்துக்கொண்டு விட்டு விலகி நிற்பது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதம், சண்டைகள் தேவையில்லை. துலாம் ராசி அன்பர்களுக்கு பணிகளிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நாள். இன்று நீங்கள் நினைக்கக்கூடிய அளவில் உங்களுடைய பணிகளும் சீக்கிரம் நிறைவடையும். நீங்களும் ஓய்வெடுக்கலாம். மன நிறைவும் அமைதியும் நிம்மதியும் இருக்கக்கூடிய ஒரு நாள். எதற்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எல்லாம் உங்கள் பக்கம். நீங்கள் இன்னைக்கு செய்ய வேண்டியது ஒன்று தான். முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபடுங்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு தன வரவு அதிகரிக்கும். இது நாள் வரை கொடுத்து இது மறந்தே போயிட்டேன்ப்பா, இந்த கடன் எனக்கு வரவே வராது அப்படிங்கிற பணம் கூட திரும்பி வரும். பூர்வீக சொத்துக்களுடைய பலன்கள் கிடைக்கும். கோர்ட்டு வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை இனங்கண்டு கொள்ள வேண்டிய ஒரு நாள். எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் அத்தனை பேரையும் ஜெயித்து வெற்றி காண்பீர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு தேவையான உதவியும் ஆதரவும் கிடைக்கும். இதனால் இருந்து வந்த பயம் ஒழியும். வேலை முன்னேற்றங்களுக்கான அறிகுறிகள் தெரியும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுடைய வாய்ப்புகள் பிரகாசமாக தெரியும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பரஸ்பர நட்பு மேலோங்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். எல்லா விதத்திலையும் ஒட்டுமொத்தத்தில் நல்ல நாளாக வருகிறது இன்று தனுசு ராசிக்கு. மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு மறதியெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். எதையாவது ஒன்றத்தை எங்கேயோ போய் மறந்து வச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு எங்கே போனாலும் என்ன செய்தாலும் எந்த பொருளை எடுத்துகிட்டு போகிறோம், எந்த பொருளை எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிற கவனம் ரொம்ப தேவை. மறந்து விட்டுன்னா அது பெரிய விளைவுகளை கூட ஏற்படுத்தலாம். ஆக கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய தன்மை இன்று தேவை. மகரம் இன்று பரிகாரம் சனீஸ்வர பகவானை வழிபடுவது நல்ல வழியை காமிக்கும். கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் என்பது மூத்த சகோதர சகோதரிகளினால் சில தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
தேவையற்ற வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வார்த்தைகளை விட்டுட்டா திருப்பி வாங்க முடியாது. பொருளாதார நிலையில சற்று தேக்க நிலை தென்படும். மனைவி கணவனிடையே சிறு சிறு சச்சரவுகள் வரலாம். ஒட்டுமொத்தத்தில் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய ஒரு நாள். எதை நினைத்தும் கவலைப்பட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவரை நடந்தது முந்தைய வாழ்க்கையில், இனிமேல் நடக்க போடுது எதிர்கால வாழ்க்கையில் பயமோ முந்தைய வாழ்க்கையை பற்றின கவலையோ தேவையில்லை. இன்றைய பொழுதை இறைவனுக்கு அளித்து நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்யும் போது நாளை எதிர்காலம் தன்னாலவே நல்லாயிருக்கும். மீனம். மீனராசி என்பவர்களுக்கு சற்று பயம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் இருக்குது. ஏதாவது ஒன்று கெட்டது நடந்துடுமோன்னு இனம் புரியாத பயமும் வரும். இந்த பயத்துக்கு அர்த்தமே இல்லை, இதுக்கு எண்டும் இல்லை, முடிவும் இல்லை. இந்த பயம் தேவையில்லாத பயம். நீங்கள் செய்ய வேண்டியது தியானம். இந்த பயத்தை ஓவர் கம் பண்ணணுன்னா நீங்கள் நிறைய தியான பயிற்சியில் ஈடுபடணும். தியானம் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக தெரியும். இன்று 12 ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.